கும்ப ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? பொது பலன்கள் அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு கும்ப ராசியில் பிறந்தவர்களின் பொது பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த ஆண்டை பொறுத்தவரை கும்ப ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களே இருக்கும் எனலாம். ஆண்டின் ஆரம்பத்தில் ஜென்ம சனியால் அழுத்தமும் பதட்டமும் அதிகரிக்கும். ஆனால் நான்கில் உள்ள குரு பகவான் இவர்களின் முயற்சிகளுக்கு ஏற்ற வெகுமதி கொடுப்பார். மார்ச் 29, 2025 முதல் சனி பகவான் இரண்டாவது வீட்டிற்கு மாறுகிறார். இது ஜென்ம சனி முடிந்து ஏழரை சனியின் கடைசி கட்டத்தை ஆரம்பிக்கும். ஜென்ம சனியை விட இரண்டாம் வீட்டில் சனியின் மோசமான விளைவுகள் குறைவாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் குரு பெயர்ச்சி பிறகு குரு பார்வை இருப்பதால் தைரியம் அதிகரிக்கும். இரண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் செல்வதால் தனம், வாக்கு, குடும்ப விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் குழந்தைகளின் மூலம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் தேவையில்லாத உடல் உபாதைகள், சிறு விபத்துக்கள் உண்டாகலாம் என்பதால் எச்சரிக்கை தேவை. இந்த ஆண்டை பொறுத்தவரை கும்ப ராசிக்காரர்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். காதல் உறவு நன்றாக இருக்கும் என்றாலும் திருமண உறவில் அடிக்கடி பிரச்சனை வரும். பிரச்சனைகளை சமாளிக்கும் பக்குவத்தையும் குரு தருவார். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மற்றும் தொழிலும் சில கசப்பான உண்மைகளை தெரிந்து கொள்ளும் சூழ்நிலை உண்டாகும். இருப்பினும் இந்த தடைகள் மற்றும் இந்த சூழ்நிலை மாற்றுவதற்கும் மாற்றியமைப்பதற்கும் குரு உதவுவார். இரண்டாம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் சில சவால்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த சவால்கள் தனிப்பட்ட வளர்ச்சி, கற்றல் மற்றும் உறவுகளை வலுப்படுத்த வழிவகுக்கும். கடின உழைப்பின் காரணமாக முடிவு எடுக்கும் திறன் மேம்படும். மேலும் முக்கியமான சமூக சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பொதுவாக இந்த ஆண்டு கும்ப ராசிக்கு வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் நிறைந்த பயணமான ஆண்டாக இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.